மக்களை எப்படி ஏமாற்றுவார் என்பதை மட்டும் நீங்க எண்ணி பார்க்க வேணும். ஒரு சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசை தூண்டணும். அப்படி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இப்படி ஸ்டாலின் அவர்கள் இப்படி அறிக்கை விட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா ஸ்டாலின் மாடல் அரசு இந்த வெளியிட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு, போலூர் சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுதுதான் போலூரில் முப்பத்தி எட்டு கோடி மதிப்பில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டது. தொண்ணூறு சதவீதம் முடிச்சோம். எஞ்சி சதவீதத்தை இவரை வந்து கட்டண மாதிரி திறந்து வச்சு சிக்க வச்சு ஒட்டிச்சிருக்காங்க. குருவிமலை தடுப்பணை பதினோரு கோடியில் அமைக்கப்பட்டது. போலூர் நகரத்தில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைக்கப்பட்டது. போலூர் நகரத்தில் புதிதாக ஒருங்கிணைந்த வேளாண்மை துணை அலுவலகம் ரூ மூணு கோடி முதல் அமைக்கப்பட்டது. போலூர் அரசு மருத்துவமனை புதிய சித்தா பிரிவிற்கான மருத்துவமனை கட்டிடம் காத்திருப்போர் கூடம் ரெண்டு கோடியில அமைக்கப்பட்டது. போலூர் நகராட்சியில் வாரச்சந்தை கட்டிடம் ஒரு கோடியில அமைக்கப்பட்டது. போலூர் நகரத்தில் வணிக வரித்துறை அலுவலகம், ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கான நீதிபதிகள் குடியிருப்பு போன்றவை சுமார் மூணு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டது. போலூர் ஜெயின் நகர், வசந்தம் நகர், சிம்லா நகர் பகுதியில் சுமார் ஆறு கோடி மதிப்பில் பக்க கால்வாய் தார் சாலை அமைக்கப்பட்டது. போலூர் தொகுதியில் ரெண்டு கோடி மதிப்பில் மின் விளக்குகள் அமைக்க பொருத்தப்பட்டது. போலூர் நகராட்சியில் பதினெட்டு வார்டுகளுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி மதிப்பில் சிமெண்ட் சாலைகள் கொடுக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை அதிமுக ஆட்சியில கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம். இன்னும் பல கோரிக்கை அடங்கிய மனு கொடுத்திருக்கிறீங்க. அந்த கோரிக்கை அடங்கிய மனு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு அதை நிறைவேற்ற தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin.